எல்லோருக்கும் வணக்கம். என் இனிய அன்பு உள்ளங்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ மாசி மாதம் பிறந்துருச்சு, பங்குனி, இனிமேல் சித்திரை புது வருடமும் நம்மளுக்கு பிறந்துரும். அப்படி இருக்கிற சூழலில் இப்போ அடுத்தடுத்து சில பெயர்ச்சிகள் இருக்குது. சனி பெயர்ச்சி இருக்குது. இந்த sani peyarchi திருக்கணிதப்படி மட்டும்தான் கொடுத்துருக்காங்களே ஒழிய வாக்கியப்படி இந்த வருடம் sani peyarchi இல்லைன்னு சொல்கிறாங்க. பட் திருக்கணிதப்படி திருத்தி அமைக்கப்பட்டது திருக்கணிதம்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ திருக்கணிதப்படி இப்போது திரு sani peyarchi நடக்க போகுது. இனிமேல் அடுத்து வந்து ராகு கேது பெயர்ச்சி நடக்கும். அதற்கப்புறம் நம்மளுடைய வருடப்பிறப்பு, தமிழ் வருடப்பிறப்பு, அதனுடைய பலன்கள் அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். அப்புறம் அதுக்கப்புறம் குரு பெயர்ச்சி அப்படிங்கிறப்போ அடுத்தடுத்து பஞ்சாங்கம் தொடர்புடையதாகவே கொஞ்ச நாள் உங்களை நான் சந்திப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வரக்கூடிய sani peyarchi எப்போ வருது அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தோம்னா இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு அவர் வந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்குள்ள என்ட்ரி ஆகிறார். இப்போ ஏற்கனவே வந்து அங்கேருந்து ராகு பகவான் மீனத்திலிருந்து அவர் கும்பத்தை நோக்கி ரிவர்ஸில் இறங்கிக்கிட்டு தான் இருக்கிறார். அப்போது ஏறக்குறைய இந்த ரெண்டு பேரும் ஜாயிண்ட் ஆகிறப்போ அந்த கன்ஜஷன் நடக்கிற காலகட்டங்களில் சில அசம்பாவிதங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இதை வந்து நான் ஒரு பொதுவாகவே உங்கள் எல்லாருக்குமே ஒரு முன்னெச்சரிக்கையாக சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு கிரக பெயர்ச்சிக்கும் ஒரு பலன் கட்டாயம் இருக்கத்தான் செய்யும். அது அவங்கவுங்களுடைய ஜாதக பலனுக்கு தக்கன கொஞ்சம் மாறும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இப்போது என்னை மாதிரி ஜோதிடர்கள் பேசுகிறது எல்லாமே ஒரு பொதுவான நிகழ்வுகள் பற்றி தான் நாங்கள் பேசுகிறோம். இது வந்து தனிநபரை பற்றின ஜாதகம் கிடையாது. ஒவ்வொரு தனிநபருக்கும் ஒவ்வொரு விதமான அமைப்பு இருக்கும். அப்போ அவங்களுடைய வாழ்க்கை நிலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒரே நாளில் பிறந்த குழந்தையாக இருந்தால் கூட ஒருத்தவங்க வந்து மேஷ லக்னத்தில் பிறந்திருப்பாங்க, ஒருத்தவங்க ரிஷபத்தில் பிறந்திருப்பாங்க, ஒருத்தங்க மிதுனத்தில் பிறந்திருப்பாங்க, ஒருத்தங்க இங்கிட்டு அப்படியே ஆப்போசிட் இங்கிட்டு வந்தோம்னா ஒருத்தவங்க துலாத்தில் பிறந்திருப்பாங்க, விருச்சிகத்தில் பிறந்திருப்பாங்க. அப்படியே இன்னும் கொஞ்சம் நகட்டினோம்னா அங்கிட்டு கும்பத்தில் பிறந்திருப்பாங்க, மீனத்தில் பிறந்திருப்பாங்க. இப்படி இந்த லக்னங்கள் மாறுறப்போ வந்து அந்தந்த கட்டங்களில் அமையக்கூடிய கிரகங்கள் அவங்க அவங்கவுங்களுக்கு உண்டான வேலைகளை செய்யும். அப்போ ஒரே நாளில் பிறந்த குழந்தையாக இருந்தால் கூட எல்லா குழந்தைக்கும் ஒரே மித விதமான லைஃப் ஸ்டைல் இருக்காது.
அவங்களுடைய உருவ ஒற்றுமை ஒரே மாதிரி இருக்காது. பிடித்த விஷயங்கள் ஒன்று போல இருக்காது. உணவு பிரியம் ஒன்று போல இருக்காது. நிற அமைப்பு, முகத்தோற்றம் வேற வேறையாக தான் இருக்கும். அவங்கவுங்களுடைய தாய் தகப்பனுடைய கேரக்டர் வேற வேறையாக தான் இருக்கும். அவங்களுடன் பிறந்த குழந்தைகளுடைய கேரக்டர்ஸும் அவர்களின் பலாபலனும் மாறும். அப்புறம் அம்மாவுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும், அப்பாவுக்கு வேற மாதிரி தான் இருக்கும், மாமனுக்கு வேற மாதிரி தான் இருக்கும், தாய் வழி பாட்டனுக்கு வேற மாதிரி தான் இருக்கும், தந்தை வழி பாட்டனுக்கு வேற மாதிரி தான் இருக்கும். இதுதான் ஒரு தனி நபரின் ஜாதகம். இப்ப நம்ம பேசுறது எதுவுமே தனி நபரின் ஜாதகம் கிடையாது. சில நேரங்கள்ல வந்து நீங்க மக்கள் வந்து நீங்க நினைக்கிறீங்க, சில பேர் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னாலும் கொஞ்சம் வருத்தப்பட்டு பேசுறீங்க. உம் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ஆனா நீங்க வந்து எல்லாருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்றீங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனால் நான் வந்து உங்களுக்காக ஒரு நல்லதை சொல்லணும்னு இறைவனுடன் ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கி உங்களுக்காக நான் பேசுறேன். அப்படி இருக்கிறப்போ நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கட்டாயம் எனக்கு ஆசை. இன்னொன்று, என்னுடைய ஆசைங்கிறது இது மட்டும் கிடையாது. நான் தினந்தோறும் கும்பிடுறது எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் கும்பிடுவேன். இது என்னுடைய நேச்சரும் கூட. இது நான் இன்னைக்கு தான் கும்பிடுறேன்னு இல்லை, என்னுடைய சிறு வயதுலேருந்தே நான் அப்படித்தான் இருக்கிறேன். நான் இதில் ஒரு கேமரா முன்னாடி உட்காந்து உங்ககிட்ட நான் பேசுகிறப்போ நீங்கள் கஷ்டப்படுவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் எல்லாருக்கும் மன வருத்தம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் பொது வெளியில் வந்து அப்படி சொல்ல முடியாது. சொல்கிறது வந்து எனக்கும் ஒரு மாதிரி இருக்கும், கேட்குற உங்களுக்கும் நம்ம நல்லா இருப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு குலைந்து போயிடும் இல்லையா? அதனால் அது நான் அப்படி பேசுறது முறை இல்லை அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்று வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஜாதக அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ பணக்காரர்களாக இருப்பவர்களுக்கும் ஏழையாக இருப்பவர்களுக்கும் நம்ம வந்து ஒரே ஸ்கேலில் அளவிட்டு கிரக பலன்கள் சொல்ல முடியாது. நோயோடு போராடுறவங்க எத்தனையோ பேரை நான் பார்க்குறேன். நான் உடல் குறைபாடு உள்ள பிள்ளைகளை நான் பார்க்குறேன். அதில் குறைபாடோடு இருக்கக்கூடிய பெரியவங்களை பார்க்குறேன், மனநிலை சரியில்லாமல் இருக்கிறவங்கள பார்க்குறேன். இப்படி பலவிதமான மனிதர்கள். அப்போது எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் நல்லது நடந்துராதா அப்படிங்கிற ஏக்கம் தனக்குத்தானே எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யும். அதாவது ஒரு பத்து லட்சம் ரூபா சம்பாதிக்கிறவனுக்கு கூட பதினஞ்சு லட்சம் சம்பாதிச்சிட மாட்டோமான்னு ஒரு ஆர்வம் இருக்கும் தானே. ஒரு கோடியில ஒரு வியாபாரம் பண்றவர், இல்லை ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்காரு, இல்லை ஒரு ஜவுளி கடை ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னா கூட அவர் இன்னொரு தொழில் தொடங்கணும்னு தானே விரும்புவார்.
ஒவ்வொருத்தருமே நம்மளுடைய முன்னேற்றத்திற்காகவும் முயற்சிக்காகவும் ஒவ்வொரு நாளும் பாடுபட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம் நம்ம. அப்படிங்கிறப்போ நீங்க எல்லாருமே வளமுடன் வாழத்தான் வேணும். நீங்க மட்டும் இல்லை, நம்ம எல்லாரும் உலகத்தில் இருக்கக்கூடிய கோடானு கோடி மக்களும் கண்ணுக்கு தெரியாத உயிரினங்களும் எல்லாமே நல்லா தான் இருக்கணும். மரம், செடி, புல், பூண்டு எல்லாமே நல்லா இருக்கணும். மலை நல்லா இருக்கணும், கடல் நல்லா இருக்கணும், ஆறு நல்லா இருக்கணும், ஆற்றில் இருக்கும் மீன் நல்லா இருக்கணும். இப்படி நம்ம நினைச்சா மட்டும்தான் நம்ம நல்லவங்களா இருக்க முடியும். அப்படி இருக்கிறப்போதான் நாங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு பலிதமாகவும் செய்யும். சரியா? அடுத்தது இன்னொன்னை பத்தி நம்ம சொல்லணும்னு சொன்னோம்னா, ஒரு முன்னெச்சரிக்கையா நீங்க இருந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லணும்னு நான் விரும்புறேன்னா, ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பெயர்ச்சிக்கும் ஒரு பலன் இருக்கும். இப்ப பார்க்க போனோம்னா ஒரு மேஜர் பிளானட், மேஜர் முக்கியமான பிளானட்டான ராகுவும் சனி பகவானும் ரெண்டு பேரும் தான் நின்ற வீட்டிலிருந்து அடுத்தடுத்த வீட்டுக்கு மாறுகிறார்கள். ராகுவால பலன் பெற்றவர்களும் இருக்கலாம், பயணம் போகி நிறைய சம்பாதிச்சவங்களும் இருக்கலாம், உலக நாடுகள் சுத்தி வந்தவங்களும் இருக்கலாம், ஓஹோன்னு கோடீஸ்வரரானவர்களும் இருக்கலாம், இல்லை ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டவர்களும் இருக்கலாம். ஏறக்குறைய ராகு பகவானும் சனி பகவானும் ஒரே விதமான கேரக்டர் உள்ளவர்கள் தான். ராகுவை போல் சனி, சனியை போல் ராகு. அதே போல கேதுவை போல் செவ்வாய், செவ்வாயை போல கேது. சரிங்களா? இப்படி இருக்கிறப்போ இந்த ரெண்டு முக்கியமான கிரகங்கள் மீனத்திலிருந்து ராகு இறங்குது, கும்பத்திலிருந்து சனி பகவான் மீனத்துக்குள்ள என்ட்ரி ஆகிறார். அப்புறம் ரெண்டு கடுமையான வலிமையான கிரகங்கள் ஒன்றுடன் ஒன்று தொடர்பு கொள்ளும் போது சில ஆபத்துக்கள் நடக்கலாம். பொதுவா வந்து சனி பகவான் அப்படின்னம்னா பழையதுன்னு சொல்லலாம். ராகுன்னு சொல்றப்போ எலக்ட்ரிக் கரண்ட் வயர் அல்லது கெமிக்கல் இந்த மாதிரி சொல்லலாம். ராகு வந்து மறைமுகமானவர், சனி பகவான் நேரடியானவர். இந்த ரெண்டு கன்ஜெஷன் நடக்கிறப்போ கட்டாயம் எல்லாரும் கவனத்துடன் இருக்க வேண்டியது. எலக்ட்ரிக்கல் விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. கரண்ட் விஷயத்துல விளையாடாதீங்க, தயவு செய்து விளையாடாதீங்க. சின்ன குழந்தைங்க கரண்ட்டுக்குள்ள கையை விட்டா கூட கவனத்துடன் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி யார் வீட்லையாவது கரண்ட் சம்பந்தமான பிரச்சனை இருந்ததுன்னா தயவு செய்து அதை சரி பார்த்துக்கோங்க.
இன்னொன்று, பழசுபட்டோட சாமான் சட்டு கிடக்கிறதோட சேர்த்து வயரை போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்க அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இது வந்து நம்மளுடைய தனி மனித ஒவ்வொருத்தருடைய கடமைன்னு நான் நினைக்கிறேன் நான். அதே மாதிரி மருந்து மருந்து சாப்பிட்றீங்க, டாக்டர்ஸ் சொன்ன மருந்து சாப்பிட்றீங்கன்னா கரெக்டாக அவங்க என்ன அளவு சொல்கிறாங்களோ, அது எந்த நேரம் போட சொல்கிறாங்களோ அதை மட்டும் போடுங்க. அதை தாண்டி போடாதீங்க. சாப்பாட்டுக்கு அப்புறம் போடணும்னா சாப்பாட்டுக்கு அப்புறம் தான் போடுங்க. சாப்பாட்டுக்கு முந்தி போடுறத சாப்பாட்டுக்கு முந்தி போடுங்க. ஓரளவுக்கு எக்ஸ்பைரி ஆன மருந்துகள் இல்லாமல் இருக்குதா அப்படின்னு அதை பார்த்துக்கோங்க. அவங்க ஒரு ஸ்பூன் தான் சாப்பிடணும்னு சொன்னால் நீங்கள் ஒரு ஸ்பூன் மட்டும் சாப்பிடுங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருணுங்கிறதுக்காக ஒன்றரை ஸ்பூன் சாப்பிட்றது, ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்றது ம் வேண்டவே வேண்டாம். நம்மளே நம்மளை பாதிச்சுக்கிறதுக்கு அது சமம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு உடம்புல பிரச்சனையை கொடுக்கும். சரிங்களா? இன்னொன்று சனி பகவான். சனி பகவான் சொல்கிறப்போ ரொம்ப பழைய குழம்புகள், பழைய காய், குத்தல் விழுந்த பழங்கள், குத்தல் விழுந்த காய்கறிகள், கெமிக்கல்ஸ் ரொம்ப உபயோகிக்கப்பட்ட காய்கறிகள், பழங்கள், அது எல்லாத்தையும் கொஞ்சம் சாப்பிட்றத குறைச்சிக்கோங்க. சமைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா மஞ்சள் பொடியும் கொஞ்சம் உப்பும் போட்டு நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் சமைக்க ஆரம்பிங்க. இப்போ நம்ம சமைச்சு சாப்பிட்றதுல கூட ஓரளவுக்கு அதனுடைய இம்ப்யூரிட்டிஸ் நம்மளுக்கு குறைஞ்சிருதுன்னு வச்சுக்கிட்டாலும் கூட நம்ம நிறையா பழங்கள் வந்து அப்படியே தான் சாப்பிட்றோம். ஆப்பிளாக இருக்கட்டும், இப்போ வாழைப்பழமாக இருக்கட்டும், கொய்யாப்பழமாக இருக்கட்டும். இப்போ ஆப்பிள் கொய்யாப்பழம் நம்ம அப்படியே கடிச்சு சாப்பிட்ருவோம். ஆனால் இன்னைக்கு வாழைப்பழம் கூட முன்னாடிலாம் வெறும் கல் வச்சு பழுக்க வைக்கிறதும்பாங்க. இல்லாட்டினா எனக்கு தெரிஞ்சதில் என்னுடைய சிறு வயதுல அண்டாக்குள்ளே போட்டு ஒரு பத்தி தான் பொருத்தி வைப்பாங்க. அந்த பத்திக்கே அந்த வெப்பத்துக்கே வந்து அது பழுத்துரும். இப்போ அதெல்லாம் கிடையாது. எல்லாத்துக்கும் அவங்க கெமிக்கல் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வாழைப்பழம் வாங்கினா கூட ஒன்று நல்லா தோல் எல்லாத்தையும் கழுவுங்க, காம்போட பறித்து கழுவிட்டு சாப்பிடுங்க. காம்பு பிச்சு வச்சிருக்கிற பழத்தை கூடிய வரைக்கும் வாங்காதீங்க, சாப்பிடாதீங்க. அதே மாதிரி பழங்கள்லையும் ஒரு பக்கம் அழுகி போச்சு அப்படின்னா கூடிய வரைக்கும் அது எல்லாத்தையும் உபயோகிக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் மேக்சிமம் பெண்களாகிய நம்மளுடைய கடமை. சரியா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது கடகராசிக்கு பார்க்க போகிறோம். கடகராசிக்கு சனி பகவான் இவ்வளவு நாள் வரைக்கும் எட்டாம் இடத்துல இருந்தார். கடகராசிக்கு எட்டாம் இடமான கும்பத்துல இருந்த சனி பகவான், அதாவது அஷ்டமத்து சனியாக இருந்து சில பிரச்சனைகளை கொடுத்த சனி பகவான் இப்போ வந்து எட்டாம் இடத்தை விட்டு ஒன்பதாம் இடத்திற்கு செல்கிறார். ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம். பொதுவாகவே வந்து அஷ்டமத்து சனி அப்படின்னு சொல்லி சொல்றதுனால பயப்படணும்னு பெருசாலாம் கிடையாது. ஏன்னு கேட்டேன்னா, உங்களுக்கு நடக்கக்கூடிய திசையும் புத்தியும் வலிமையுடன் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த சனி பகவான் நல்லதைத்தான் செய்வார். அதை கூட கொஞ்சம் அழுத்தமாக உங்களுக்கு நன்மையா கொடுத்துட்டு போயிடுவார். பெரிய பாதகத்தை கொடுக்க மாட்டார். யாருக்கு வந்து நேரம் சரியில்லையோ அவங்களுக்கு தான் கொஞ்சம் கஷ்டம் நடக்கும். மற்றவங்களுக்கு பெருசா நம்மளுக்கு கஷ்டம் இருக்கும்னு சொல்ல முடியாது. இன்னொன்று, இந்த அஷ்டமத்து சனியில இருந்து விடுபடக்கூடிய கடகராசிக்காரர்கள் நல்ல சந்தோஷத்துடன் ஒன்பதாம் இடத்தில் எல்லா பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய தன்மையை இந்த இரண்டரை வருடங்களுக்கு உங்களுக்கு கட்டாயம் கொடுப்பார். உங்கள் தந்தைக்கு மேன்மை, தந்தையால் உங்களுக்கு மேன்மை. தந்தை உங்களை கொண்டாடுவார். அதே போல நீங்களும் உங்க தந்தையிட்ட இருந்து சந்தோஷமா அவர் கொடுக்கக்கூடியதை பெற்றுக்கொண்டு ஆனந்தம் அடைவீர்கள். எங்க அப்பா மாதிரி உண்டா, எங்க அப்பா எங்களுக்கு எல்லாம் கொடுப்பார், எனக்கு எல்லாம் செய்வார் அப்படின்னு அப்பாவை பற்றி பெருமைப்படக்கூடிய காலம் இது. பிரச்சனை, நோய், கடன், வம்பு வழக்குல இருந்து விடுபட்டுருவீங்க. அதே சமயத்துக்கு கணவன் மனைவி ஒற்றுமை மற்றும் ஆதாயம், நண்பர்கள் கூட்டாளிகளால் மேன்மை, இவை எல்லாமே உங்களுக்கு இந்த வருடம் கிடைக்கும். நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அமைவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கலாம். ஒரு குரூப்பாக சேர்ந்து நீங்கள் எதுனாலும் செய்கிறதுல உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கலாம். அதே மாதிரி பார்ட்னர்ஸ் யாரும் இருக்காங்களா பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்குங்கிறப்போ அவங்களும் பொறுப்புடன் செயல்பட்டு உங்களுக்கு பணவரவை தேடி தருவார்கள். அதே போல் கணவன் மனைவி நல்ல அன்புடன் ஒற்றுமையுடன் சந்தோஷத்துடன் வாழ்வீர்கள். இப்போ அதுவும் ஒரு சிறப்பு தானே. இவ்வளோ நாள் கொஞ்சம் எலியும் புலியுமா இருந்தவங்க அது எல்லாமே இன்னைக்கு மாறி ஹாப்பியாகவே இருப்பீங்க. பொதுவாகவே இந்த sani peyarchi வாழ்வில் வளம், நிலபுலன் சேர்க்கை, மிகுந்த தைரியத்துடன் எதையும் செய்யக்கூடிய தன்மை, பூமி, காலிமனை, விவசாயம், விவசாயம் மூலம் நடக்கக்கூடிய வியாபாரங்கள், அப்புறம் இரும்பு வணிகம், அப்புறம் கார் தொழில், இதன் மூலமாக லாபம் பார்க்கக்கூடியது, இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியதாக இந்த sani peyarchi உங்களுக்கு அமையும். பழையவற்றை வாங்கி அதை புதுப்பித்து செய்யக்கூடியவர்களுக்கு இன்னுமே அவர் வந்து ஏறுமுகமாக கொடுப்பார். அதாவது பழைய வீடை வாங்கி ஆல்ட்ரு பண்ணி சேல்ஸ் பண்ணுறவங்களா இருக்கலாம், அல்லது பழைய வண்டி வாகனத்தை வாங்கி புதுப்பித்து விற்பவர்களாக இருக்கலாம். அதாவது செகண்ட் சேல்ஸ் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப லாபமே இருக்கும். அதே போல் பழைய வீடை வாங்கி நீங்கள் புதுப்பித்து அதில் குடி போகலாம். அதே மாதிரி செகண்ட்ஸ் கார் கார் வாங்க முடியாமல் இருந்தவங்க செகண்ட்ஸ் கார் வாங்கலாம். டூ வீலர் வாங்க முடியாமல் இருந்தவங்களுக்கு அந்த வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பை இந்த வருடம் உங்களுக்கு அழகாக அள்ளித்தரும்.
அதே போல பழைய நகைகளை கொடுத்துட்டு புது நகையா புது டிசைன்ல நம்ம வாங்குறதுக்கும் வாங்கலாம். கோவிலுக்கு நல்லா திருப்பணி செய்யக்கூடியதற்கு நல்ல அமைப்பு உங்களுக்கு இருக்கும். தீர்த்த யாத்திரை ஏகாவது கோயிலுக்கு போகணும், நான் காசிக்கு போகணும், ராமேஸ்வரம் போகணும், அல்லது என்னுடைய குலதெய்வத்துக்கு போகணும், குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும், குலதெய்வத்துக்கு கோயில் கட்டணும், அதுக்கு நான் முன்னாடி நின்று ட்ரஸ்டி மாதிரி இருந்து அதை நான் வழி நடத்தணும் அப்படின்னு நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ இந்த ஆசைகள் எல்லாமே உங்களுக்கு நிறைவாகி மனதிற்கு ரொம்ப நிறைவான நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுடைய மூத்த சகோதர சகோதரி மூலமும் உங்களுக்கு நிறைந்த லாபம் உண்டு. சரியா?